Hi all, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புக்கோட name Who Will Cry When You Die, written by Robin Sharma. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய பேர் நல்லா வாழ்கிறோம், ரொம்ப வருஷமும் வாழ்கிறோம். சந்தோஷமாக வாழ்கிறோமான்னா கிடையாது. நம்ம டெய்லி வாழ்க்கையில் நிறைய பயங்களும் சந்தேகங்களும் நமக்கு இருக்கும். அதில் ஒரு சந்தேகம், எப்போ நம்ம இறப்போம், நம்ம இறந்துட்டா நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன ஆயிரும், யார் அவங்கள பார்த்துக்குவா, அதை நினச்சி நினச்சி நம்ம நிகழ்காலத்தை மிஸ் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் ப்ரெசண்ட்டை எப்படி சந்தோஷமாகவும் எஃபெக்டிவாகவும் மாற்றிக்கிறதுங்கிறதுக்காக ராபின் சர்மா இந்த புக்கில் ஒரு 100 வழிகளை சொல்லியிருக்காருங்க. 100 வழிகளில் நம்ம இன்றைக்கி ஒரு 2 வழிகளை தான் பார்க்க போகிறோம். அதில் first one, recruit a board of directors. Board of டைரக்டர்ஸ்னால் யாருங்க? ஒரு கம்பெனியில் ஒரு சிஇஓன்னு இருக்காங்கன்னா அவங்களுக்கு கீழே போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள சந்தேகங்கள் இருக்கோ அந்தந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை அவர் ரெக்ரூட் பண்ணிக்குவார். ஸோ அதே மாதிரி உங்கள் லைஃபோட சிஇஓ நீங்கள் தான். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையோ ஒரு தடங்களோ வரும்போது யார்கிட்ட அட்வைஸ் கேட்டால் நல்லாயிருக்கும், இவர் சொன்னால் நல்லா இருக்குங்க, என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டு, அவர்கிட்ட இதுக்கு நான் கரியர் அட்வைஸ்க்கு போகலாம், இல்லையா என்னோடய அம்மா வந்து ஃபினான்ஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, குடும்பத்தை எப்படி நடத்தணுங்கிறத அவங்க சொல்லுவாங்க, ஸோ என்னோடய ஃபினான்ஸுக்கு எப்பயுமே எங்கள் அம்மாவை தான் நான் சார்ந்திருப்பேன். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு 2-3 பேர் நீங்களே சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலிஸாக இருக்கலாம், இல்லையா கொலீகாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வரும்போது நீங்களாக யோசிச்சு யோசிச்சு அதை வந்து சரி பண்ண முடியாமல் போகிறதுக்கு பதிலாக இவங்கக்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் ப்ராப்ளத்தை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அண்ட் செகண்ட் விஷயம் ராபின் சர்மா சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது டேக் மோர் பிக்சர்ஸ். நிறைய பிக்சர்ஸ் எடுக்கணுங்க. அது வெறும் செல்ஃபீஸாவோ நம்மளோட ஸ்கூல் காலேஜில் எடுக்கிற செல்ஃபீஸாக இருக்கலாம், இல்லையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட எடுத்த ஒரு மெமரபிள் டேயோட தான் இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்துலலாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேமரா ஒன்று நம்ம எல்லார் வீட்லேயும் கேமரா இருக்காது, இல்லையா ஃபோட்டோ ஸ்டுடியோ போய் தான் ஃபோட்டோ எடுப்போம். அது பிரிண்ட்டு போட்டு வர்ற வரைக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம் இல்லைங்களா? எத்தனை பேர் அதில் நல்லா இருப்போம்னு நமக்கு தெரியாது. கண்ணு மூடி இருக்கா திறந்துருக்கா, நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருக்கமா, எதுவுமே இருக்காது. ஆனால் நமக்கு பிடிச்சவங்க கூட எடுத்திருக்கோம், அதை பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம கையில் எல்லாத்துக்கிட்டேயுமே ஃபோன் இருக்குது. ஃபோனில் நிறையா வந்து கேமரா ஃபெசிலிட்டிஸும் வந்துருச்சு, நிறைய பேர் ஃபோட்டோஸும் எடுக்கிறோம். ஆனால் அதை தினசரி நம்ம எடுத்து பார்க்குறோமான்னா கிடையாது. அது 1000த்துலேயோ 5000த்துலேயோ ஒரு ஃபோட்டோவோ உங்கள் ஃபோனில் இருந்துடும். அதுக்கு பதிலாக உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட எடுத்த ஃபோட்டோ, உங்கள் அம்மா கூட எடுத்த ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்த மொதல் நாள் போன ஸ்கூலுக்கு போன ஃபோட்டோவாக இருக்கலாம், உங்களோட அப்பா அம்மா கூட நீங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோவாக இருக்கலாம். அதை பிரிண்ட்டு போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு ஆல்பமாக இருக்கும்போது அடுத்த ஒரு 20 வருஷம் கழித்து பார்க்கும்போது இன்னும் கூட உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ராபின் சர்மா சொன்ன இந்த 2 விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் டெய்லி நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா please subscribe to this channel.